மாணவர் இளைஞரணி கூட்டமைப்பு நண்பர்கள் வணக்கம். ரமேஷ், மேல்மருவத்தூர், கடம்பூர். நிவார் புயலும் தமிழர் வேளாண்மை நீர் சேகரிப்பும். கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்றரை அடி தண்ணி இருக்கும் இந்த வயலில். இந்த வயலை விட இந்த வயலில் கிட்டத்தட்ட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி வயல் இருக்கும். அறுபதாம் குருவை விதைச்சிருந்தோம். அங்கங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாமே அறுபதாம் குருவை தான். விதைக்கும் போது மழைங்க, விதைச்ச ஒரு வாரத்துக்கு அப்புறம் மழை, புயல் மழை. பயங்காட்டுறாங்க எல்லாரும், இவ்வளோ மழை வந்துடும் அவ்வளோ வந்துடும். அங்கே பாருங்க, அப்படியே சின்ன சின்னதாக தேங்கி இருக்கும். முளைச்சி நெல் வந்து மேலே வந்து மூச்சு விட்டுட்டு இருக்கு. மழை பரவலாக தான் இங்கே மழை பெஞ்சிருக்கு. சென்னை முதல் கிட்டத்தட்ட க காஞ்சிபுரம், திருவண்ணாமலை அந்த பகுதியெல்லாம், விழுப்புரம் இந்த பகுதியெல்லாம் பரவலாக தான் மழை பெஞ்சிருக்கு. இந்த பகுதியிலையும் பாருங்க, நெல் நாற்றுகள் வெளியே வந்து மூழ்க அடிக்கல, அவ்வளோ பெரிய மழை இல்லை, பெருமழைன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மழை பெஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு எம்எம் மழை, அவ்வளோதான். பெரிய மழைலாம் ஒன்றும் இல்லை, புயல் வந்துடும். ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற வயல்களில் இதே பகுதியில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இந்த மேல்மருவத்தூர்ல நாளைக்கு காமிப்பா கா செய்தியில் காமிப்பாங்க மழையினால சேதம் அடைஞ்சதுன்னு. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மரம் சாஞ்சி போச்சுங்க, அகத்தி மரம், பப்பாளி மரம், அவ்வளோதாங்க. ஆனால் இங்கே பாருங்க, தமிழர் வேளாண்மை மூலம் வரப்பெடுத்த நிலத்தில் எவ்வளவு நீர். இது மட்டும் இல்லை, பக்கத்தில் பாருங்க, மூணு குளம், ஏரி போல, கடல் போல கடல் போல காட்சி அளிக்குது பாருங்க. இது நெல் வயல், வரப்பெடுத்து நீர் சேகரிக்கப்பட்ட நெல் வயல். ஆனா பக்கத்துல பாருங்கன்னு ஒரே ஒரு வரப்பதான் குறுக்கு. ஒரு சொட்டு தண்ணி ஏதாவது மிதங்கி இருக்கா, தேங்கி இருக்குமா, உள் வாங்கி இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. வரப்பெடுத்து அதிகப்படியான ஒரு நாலு அடி மூணு அடி தொடர்ந்து வரப்பெடுத்து இந்த வரப்பு அமைச்சிருக்கும், சரிவா ஒரு வர அமைச்சிருக்கும். இந்த அவ்வளவு நீரும் இந்த கிணத்துக்கு தாங்க போக போகுது, கிணத்துக்கு தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட கிணறு நிரம்ப இன்னும் ஒரு ஒன்பது அடி மட்டும் தான் இருக்குங்க கிணறு நிரம்ப. தமிழர் வேளாண்மையை வந்து ஞானப்பிரகாசம் ஐயா வெளியே கொண்டுட்டு வந்திருக்காரு. பருவநிலைகளை மீட்டு உருவாக்கி இருக்காரு. TAMILNADU முழுவதும் மாதிரி பண்ணைகள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஆனா அவ இருந்தாலும் இல்லைனாலும் இதற்கப்புறம் பூமியில நீர் சேகரிப்பு செய்ய வேண்டும் என்றால் தமிழர் வேளாண்மை மூலம் வரப்பெடுத்தால் பூமியோட வெப்பத்தை தணிக்க முடியும், பருவநிலை மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும். நீரே இல்லைன்னு சொல்ற நாடுகள்லாம் நீரை கொண்டுட்டு வர முடியும். TAMILNADU டிலிருந்தே இந்த பூமியை மிகப்பெரிய அழிவிலிருந்து பாதுகாக்க முடியுன்றது இதுல இருந்து உணருங்க. எப்படி இருக்கு பாரு, எவ்வளவு நீர் சேமிச்சு வச்சிருக்கு பாருங்க. ஐயா ஞானப்பிரகாசம் ஐயாவுக்கு அவருக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.